தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பதினொன்றாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் ஆன்லைனில் வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் ஆன்லைனில் வெளியிடப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பதினொன்றாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் ஆன்லைனில் வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. தமிழகம் முழுவதும் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு கடந்த மார்ச் ஐந்து முதல் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற்றது. பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வின் முடிவுகளை பள்ளி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் காலையில் வெளியிட்டார். இருப்பினும் இணையதளத்தில் மாணவர் மாணவிகள் பார்ப்பதற்கு தற்பொழுது, அதாவது மதியம் இரண்டு மணிக்கு மேலாகத்தான் ஆஹ் அந்த முடிவுகளானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தேர்வு எழுதிய எட்டு லட்சத்தி ஏழாயிரத்து தொண்ணூத்தி எட்டு பள்ளிகளில் ஏழு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரத்து இருநூற்று முப்பத்தி இரண்டு மாணாக்கர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அதாவது தொண்ணூத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதம் தேர்ச்சி விகிதமானது பதினோராம் வகுப்பு பொது தேர்தல் பொது தேர்வில் கிடைத்திருக்கிறது. அதே போல ஆஹ் மாணவியரை பொறுத்தவரை நான்கு லட்சத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது மாணவிகள் இத்தேர்வை எழுதினர். அதே போல மாணவர்கள் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்து ஆஹ் இருநூற்று எண்பத்தி மூன்று மாணவர்கள் ஆஹ் எழுதியதில் இவர்கள் அனைவருமே தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக தொண்ணூத்தி ஐந்து புள்ளி ஒன்று மூன்று சதவீத தேர்ச்சியை மாணவிகளும் எண்பத்தி எட்டு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் சதவீத தேர்ச்சியை மாணவர்களும் பெற்றிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக மாணவர்களை விட மாணவியர் ஆறு புள்ளி நான்கு மூணு சதவீதம் அதிகமான தேர்ச்சியை பெற்றிருக்கிறார்கள் என பள்ளி கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது தேர்வினை விட இவ்வாண்டு தேர்ச்சி சதவீதம் ஆஹ் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது இரண்டு சதவீதம் கூடுதலாக உள்ளது. நூறு சதவீத தேர்ச்சி பெற்ற மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அதில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிகளினுடைய எண்ணிக்கை இருநூற்று எண்பத்தி இரண்டாக இருக்கிறது. ஆஹ் அதிலும் குறிப்பாக ஒரு நூறு சதவீதத்தை இருநூற்று எண்பத்தி இரண்டு அரசு பள்ளிகள் பெற்றிருப்பது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதே போல தமிழகத்தில் தமிழ்மொழி பாடத்தில் நாற்பத்தி ஒரு மாணவர்கள் சதமடித்திருக்கிறார்கள். அதிகபட்சமாக கணினி அறிவியல் பாடத்தில் ஆஹ் மூன்றாயிரத்தி ஐநூற்று முப்பத்தி ஐந்து மாணாக்கர்கள் சதமடித்திருக்கிறார்கள். அதிகபட்சமாக ஆஹ் சதமடித்த மாணவர்களினுடைய எண்ணிக்கையாக பதினொன்றாம் வகுப்பு பொது தேர்வில் பார்க்கப்படுகிறது.
அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் மூன்று மாவட்டங்களினுடைய அந்த விவரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அரியலூர் மாவட்டம் அதிக தேர்ச்சி பெற்ற முதல் மாவட்டமாக இருக்கிறது. ஆஹ் அதனுடைய தேர்ச்சி விகிதம் பார்த்தீர்கள் என்றால் தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஏழு ஆறு சதவீதம். அடுத்ததாக ஈரோடு தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஏழு சதவீதம். அடுத்ததாக விருதுநகர் தொண்ணூத்தி ஆறு புள்ளி இரண்டு மூன்று சதவீதம். அதிலும் குறிப்பாக அரசு பள்ளிகளில் அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற மூன்று பள்ளிகளினுடைய விவரங்கள்: அரியலூர் முதலிடத்தில் இருக்கிறது தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஒன்பது நான்கு சதவீதம். அடுத்ததாக ஈரோடு தொண்ணூத்தி ஐந்து புள்ளி மூன்று ஏழு சதவீதம். அடுத்ததாக நாகப்பட்டினம் தொண்ணூத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீதம் ஆகும். மாற்றுத்திறனாளி மாணாக்கர்கள் தேர்ச்சி பெற்றோரின் எண்ணிக்கை எட்டாயிரத்து நானூற்று அறுபது. அவர்களுடைய தேர்ச்சி விகிதம் தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்று தேர்ச்சி சதவீதமாக இருக்கிறது. சிறைவாசிகளில் தேர்ச்சி பெற்றோர் நூற்று பதிமூன்று. அவர்களுடைய தேர்ச்சி சதவீதம் தொண்ணூறு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் சதவீதமாக இருக்கிறது. தனித்தேர்வர்கள் தேர்ச்சி பெற்றோர் அதே போல தொள்ளாய தொள்ளாயிரத்தி ஐம்பது. அவர்களினுடைய தேர்ச்சி விகிதம் இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு சதவீதமாக உள்ளது. பதினோராம் வகுப்பு பொது தேர்வு முடிவுகளை இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு மேலாக இரண்டு மணியிலிருந்தே வெளியிடப்படக்கூடிய சூழலில் மாணவ மாணவிகள் அதற்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் பார்க்கலாம் எனவும், அந்தந்த பள்ளிகளில் போய் பார்க்கலாம் எனவும், தனித்தேர்வர்கள் வந்து மாவட்ட கிளை நூலகங்கள் போன்ற மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இது போன்ற அரசு சார்ந்த ஒரு இடங்களில் சென்று அதனுடைய பொது தேர்வினுடைய முடிவுகளை பார்க்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. W W dot T N results dot nic dot in என்ற இணையதள முகவரியில் இதனுடைய அந்த விவரங்கள் அனைத்துமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாணவ மாணவிகள் தங்களினுடைய அந்த பதிவு எண் ஆகியவற்றையெல்லாம் உட்புகுத்தி பார்க்கும் பொழுது தாங்கள் எந்த எந்தெந்த பாடத்தில் எவ்வளவு மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறோம் என்ற அந்த விவரங்கள் அனைத்துமே வரும். ஜனனி.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி லாவண்யா.